இந்தியா இன்னைக்கு மேட்ச்சில் ரொம்ப ரொம்ப அபாரமாக ஜெயிச்சிருக்காங்கப்பா. ஸோ போன மேட்ச்சில் இந்தியா எந்த அளவுக்கு தோல்வி அடைஞ்சாங்களோ அதை தாண்டி இப்போது மீண்டும் பதிலடியை பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம், இதுதான் மேட்ச் அப்படிங்கிறத இன்றைக்கி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் இந்தியா கரெக்டாக நூறு ரன் வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு கிடைச்சது மிகப்பெரிய வெற்றி. நாம் வெறும் ஒரு பதினேழு ரனில் தோற்று போனோம். அதற்கு பதிலடி கொடுக்க விதமாக நூறு ரனில் இன்னைக்கு அவங்களோட சொந்த மண்ணில் எல்லா விக்கெட்டுமே எடுத்து ஒரு வழியாக இன்றைக்கி அவங்கள சோழியை முடிச்சு விட்ருக்கோம். போன மேட்ச்சில் நம்மளை யார் யாரெல்லாம் பவுலிங்கில் ரொம்ப ரொம்ப கொடுமையாக அவுட் ஆக்குனாங்களோ அவங்க எல்லாருமே இன்றைக்கி நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். சொல்ல போனால் கதறி துடிச்சிருக்கானுங்க. எங்களை விட்டுருங்கப்பா, தெரியாமல் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட மோதிட்டோம், நீங்கள் யாருங்கிறது இப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி கதறி துடிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் அந்த மதிவீரா மட்டும்தாங்க ஓரளவுக்கு அடித்தார், மற்றபடி யாரையுமே அடிக்க முடியல. ஸோ எல்லாரையுமே அசால்ட்டாக வச்சு செஞ்சுட்டாங்க. முதல்ல பேட்டிங் பண்ணது என்னமோ இந்தியா தான்ப்பா இன்னைக்கு. ஸோ இந்தியாவில் பேட்டிங் பண்ண நம்ம சுப்மன் கில் முதல்ல அவுட் ஆனார். அதற்கு பிறகு அபிஷேக் சர்மா என்ன நினச்சான்னு தெரில. ஸோ வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸுங்க. உண்மையிலேயே முதல் முப்பத்தி மூணு பாலுக்கு ஐம்பது ரன்கள் அடித்த அபிஷேக் சர்மா அதற்கு பிறகு அப்படியே ஐபிஎல் ஞாபகம் வந்துச்சு போல். அடுத்த ஒரு பதினாலு பால்க்கெல்லாம் அவர் அவருடைய மீண்டும் அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணி ஒரு வழியாக நாற்பத்தேழு பாலில் ஏழு ஃபோர் எட்டு சிக்ஸு, ஸோ நூறு ரன்கள் கரெக்டாக எதிர்பாராத விதமாக அவுட் ஆகிட்டார். அதற்கு பிறகு ருதுராஜ் கெய்க்வாட், ரிங்கு சிங், ஸோ வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் அவங்க ரெண்டு பேருமே. நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் நாற்பத்தி ஏழு பாலில் எழுபத்தி ஏழு ரன்னு, அவர் ஒரே ஒரு சிக்ஸு பதினோரு ஃபோரு. ஆனால் ரிங்கு சிங் அவர் ஸ்டைலில் லாஸ்ட்டாக களமிறங்கி இருபத்தி ரெண்டு பாலுக்கு நாற்பத்தெட்டு ரன்னு, அஞ்சு சிக்ஸு ரெண்டு ஃபோரு, வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸ் தான் நாங்கள் மிஸ் பண்ணோம் முதல் மேட்ச்சில். ஸோ இதே மாதிரி ப்ளே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்தியா முதல் மேட்ச்சில் அபாரமாக ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் முதல் மேட்ச்சில் தடுமாறின இந்தியா ரெண்டாவது மேட்ச்சில் அந்த பழைய பர்ஃபார்மன்ஸை கொண்டு வந்தாங்க. ஸோ இளம் சிங்கங்களாக இன்னைக்கு வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஸோ முகேஷ் குமார் அப்புறம் ஆவேஷ் கான், ஸோ வேறு லெவல். ரவி பிஷ்னாய், ஸோ ரவி பிஷ்னாய் ரெண்டு விக்கெட்டு, ஆவேஷ் கான் மூணு விக்கெட்டு, முகேஷ் குமார் மூணு விக்கெட்டு. ஒட்டுமொத்தமாக ஜிம்பாப்வேவை ஒன்றுமே பண்ண முடியாமல் அவங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே லாஸ்ட் வரையும் கொண்டு வந்து வேறு லெவலில் தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. சொல்லப்போனால் இன்றைக்கி வேறு லெவல் தான் உண்மையிலேயே. ஸோ ஜிம்பாப்வே அவங்களுடைய சொந்த மண்ணில் முதல் மேட்ச்சில் அவங்க பண்ண ஆதிக்கத்தை அப்படியே ஒட்டுமொத்தமாக பறித்து இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் அவங்களுடைய மானத்தை வாங்கியிருக்காங்க இந்தியா. ஸோ ஒட்டுமொத்தமாக அசிங்கப்பட்டு இன்றைக்கி ஜிம்பாப்வே ரெண்டாவது மேட்ச்சில் கதறி துடிச்சு அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய மேட்ச்களில் இந்தியா இதே மாதிரி சூப்பரான பர்ஃபார்மன்ஸை பெற்றாங்க அப்படின்னா இந்த இளம் சிங்கங்கள் எல்லாமே அடுத்து நடக்கக்கூடிய I C C T twenty world cup மேட்ச்சில் மிகப்பெரிய அளவில் சகாப்தம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.